எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது. உடம்பு மனசும் பிச்சோதரன்னு அர்த்தம். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எல்லாமே அருமை. பணக்கார வாழ்க்கைன்னு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகும். எங்களோட தியானம் கத்துட்டவங்க எல்லாருமே வேற மாதிரி டிராவல் இருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் கிரேட் லட்சுமிகரத்தை அந்த புதன் வந்து ஆறாம் வீட்டில் வந்து தருவார். இப்போ முருகனை வழிபட்டீங்கன்னாங்க எந்த பிரார்த்தனை வேணாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். பெரிய ரீச் ஆகுனா திருப்பதி பாலாஜி, நீண்ட ஆயுளோடு இருக்குன்னா சிவன், ஆயுசு கட்டி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit சிங்கப்பூர்லேருந்து. நம்மளே இந்த வீடியோ கும்பராசிக்கு ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்க வீடியோ தொகுப்பு. சுருக்கமாக கேட்டீங்கன்னாங்க எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது. எப்படிங்கிறத நல்ல விவரமாக, இந்த எக்ஸலன்சிங்கிறது எதில் வருது? குடும்பத்திலையா, செல்வத்திலையா, லாபத்திலையா, வெற்றிலையா, குடும்ப வெற்றிலையா பா குடும்ப விருத்திலையா பார்க்கலாம். உதாரணத்துக்கு செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கிறான், நம்ம எப்படி எக்ஸலன்ஸ் சொல்கிறோம் அப்படிங்கிற விளக்கமாக உங்களுக்கு தெளிவாக நான் சொல்ல போகிறேன். நம்மளே ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுடைய ராசியை சனி வந்து ரெண்டாம் வீட்டில் வக்கரமாக இருக்கார். அப்போ வக்கரம் ஆயிட்டாங்க உங்கள் உடம்பு மனசும் பிச்சோதரன்னு அர்த்தம். அவனை ஏழாம் வீட்டில் இருக்கிற கேது பார்க்கறான், சுக்கிரன் சாரம் வாங்கி. சுக்கிரன் உங்களுடைய கும்பராசிக்கு மிகச்சிறந்த யோக கிரகம், மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன். அப்ப அவன் பார்க்கிற பொழுது இது மிக மிக ஒரு சிறந்த பாயிண்டாக அது போயிருது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிற தவறு. ஆனா கும்பராசிக்கு மூன்று கதிபதி எட்டுல இருக்கலாம்னா மூன்றுக்கும் பத்து கதிபதி எட்டுல இருக்கிறனால தவறு இல்லை. ஐந்தாம் வீட்டில் இருக்கிற குருனால அவன் குருமங்கள யோகம் வாங்கிக்கிறான். ஐந்தாம் வீட்டில் குருவும் சுக்கிரனும் சேரலாம்னா it's okay தான். என்ன காரணம், குரு வந்து தனகுடும்பாதி லாபஸ்தான ஐந்தாம் வீட்டில், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தானாதி சுகஸ்தானாதி. ஸோ ஒரு ஒரு க்ரஷ் இருக்குது அந்த இடத்துல. ரெண்டுக்கும் விதத்தில் யுத்தம் இருக்குது, அது அவ்வளோ பாதிக்காது. வேணா ஒரு உங்களுடைய குழந்தைகளோட ஒரு சின்ன ஆர்குமெண்ட்ஸ் வரலாம், ஒரு சின்ன டிஸ்டர்ப் ஆகலாம் பெயர் புகழ் மரியாதையில், அதை தவிர குறையில்லை. ஆறாம் வீட்டுக்கு இருக்கிற சூரியன் புதனும் இரு, அதாவது உங்களுக்கு பதினாறு ஆவணி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதாவது பதினேழு காலையில் ரெண்டு மணி வரைக்கும். அதே ஆகஸ்ட் இருபத்தொன்னு காலையில் சுக்கிரன் வந்து சேர்ந்துடுவார், மகாலட்சுமி யோகம். அப்போ அப்படியே பலனுக்குள்ள போனீங்கன்னா உடம்பு மனசும் பிச்சு உதறுது. உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்கும். பிசிக்கல் ஃபிட்னஸ்ல எந்த குறைவும் இல்லை. ஜென்மத்தில் ராகு இருக்கான்னா குரு பார்வை இருக்கு. வேணா ஒரு ஃபைவ் பர்சன்ட் இரிட்டேட் ஆகலாம், அது ஐந்தாம் வீட்டில் இருக்கிற குருவும் சுக்கிரனும் இருக்கனால. ஏன்னா குரு பார்வையினுடைய பலம் கொஞ்சோண்டு குறையலாம். அந்த சுக்கிரன் கரெக்டாக குருவை கிராஸ் பண்ணி போறார். குரு வந்து ஒரு பதினேழு பதினெட்டாயிரம் டிகிரியில் இருக்கிறார். சுக்கிரன் அந்த பதினேழு பதினெட்டாயிரம் டிகிரியை அப்ராக்சிமேட்டா ஆவணி ஒன்று ரெண்டு தேதியில கிராஸ் பண்ணிட்டு இருப்பார். ஆனா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த சூரியனும் கேது ஏழாம் வீட்லையும் புதன் ஆறாம் வீட்டில் தனித்தும் இருப்பார். அது விபரீத ராஜயோகம், மகாலட்சுமி யோகம், எக்ஸ்ட்ரீம் கிரேட் லட்சுமிகரத்தை அந்த புதன் வந்து ஆறாம் வீட்டில் வந்து தருவார். அப்போ இந்த உடம்பு கூட பெருசாக வரக்கு வாய்ப்பு இல்லை. எடுக்க முடியல எக்ஸ்ட்ரா ஜெயிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் உங்களை மூன்றாம் வீட்டை தன் சொந்த வீட்டை பார்க்கலாம். எக்ஸலண்ட். இது வந்து செவ்வாய் வந்து எட்டாம் வீட்டில் தன் சொந்த வீட்டை பார்க்கிறது. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எல்லாமே அருமை. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, நீங்க வந்து பணக்கார வாழ்க்கைன்னு சொல்லலாம். இப்போ புதுசாக ஏதாச்சும் தொழில மேலே வரலாம். அல்லது நீங்கள் ஜஸ்ட் ஒரு போன மூணு மாசத்துக்குள்ளார ஒரு தொழில் துவங்கியிருந்தீங்கன்னா அந்த தொழில் அப்படியே பிச்சு உதறிட்டு உங்களுக்கு மேலே வரும். லைஃபே ஒரு பிரீசிங்காக இருக்கும். பாருங்க, நான் காலையில் நேரத்து இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். காற்று அப்படியே ஒரு தென்றல் காற்று மாதிரி இருக்கு. அப்படியே அருமையான ஒரு வாய்க்கால் கீழே ஓடிட்டு இருக்கு. அப்படியே பிரீசிங்காக இருக்கு. இந்த பிரீசிங் சென்ஸ் வந்து இப்போ சிங்கப்பூர்ல நான் அனுபவிக்கிற இந்த பிரீசிங் சென்ஸை இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நீங்கள் கும்பராசிக்காரர் அனுபவிக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்க கையில் இருக்கும். எடுக்கிற முடியல ஜெயிச்சுட்டு வசதி, அந்தஸ்து, மரியாதை, பணம் எல்லாமே நல்லா ரொட்டேட் பண்ணிட்டு அது அழகான வாழ்க்கையாக போகுது. ஆனால் அந்த சுகஸ்தான சுக்கிரன் வந்து குருவோட சேர்றதுனால அந்த சாப்பாடு, தூக்கம், துணிமணி, நிம்மதி, சந்தோஷம் அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் குறையும். குருவோட சேர்றது எனிவே தவறு தான் சுகஸ்தானாதிபதி. ஆனால் அதுக்கு தப்பான சுகம் இல்லை. அது சுகஸ்தானத்தை குரு சேர்ந்து என்ன பண்ணுவான்? அசுர குருனா நம்ம சுக்கரனை சொல்றோம், தேவகுருனா நம்ம குருவை சொல்றோம். அந்த ரெண்டு கிரகம் ஐந்தாம் வீட்டுல இருந்து லாபஸ்தான லாபஸ்தானத்தை குரு பார்க்கிற பொழுது கூட சேர்ந்து சுக்கரனும் பார்க்கறான்னு ஆயிரும். அப்ப லாபஸ்தானத்தை குருவும் சுக்கரனும் பார்க்கிறான். அப்போ உங்களுக்கு அந்த சந்தோஷம் எங்க குறையுதுன்னா பெரிய லாபம் வருது, பெரிய வெற்றி வருது, பெரிய தொழில் வெற்றி வருது. அதுக்கு இது நீங்கள் ஒருவேளை அதிகமாக டைமை கொடுத்துட்டு இருப்பீங்க. அப்போ நல்லதுக்காக ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு சுகம் குறையுதுன்னு எடுத்துக்கலாம். புத்திரஸ்தானத்தில் குருவும் சுக்கரனும் சேர்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு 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 எமோஷனாக ஒரு கௌரவ பிரச்சனை எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. பெரிய சேலஞ்சு வேண்டாம். போட்டியில் ஜெயிக்கிற வழி பாருங்க. தொழிலை நல்லா எடுத்துகிட்டு போங்க, அதில் பிரச்சனை இல்லை. எதிரியை சந்திக்கிறது, எதிரியை நீங்கள் குவாஷ் பண்ணுறது அந்த மாதிரி போக வேண்டாம். ஏன்னா சூரியன் புதன் வந்து ஆறாம் வீட்டுல இருக்கனால எதிரியை அழிக்கலாம், போட்டி அழிக்கலாம், இதெல்லாம் அழிக்கலாம் தான். ஆனால் ஐந்தாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரனும் குருவும் மரியாதையை கெடுக்கிற மாதிரி ஏதாச்சும் வேலையை செஞ்சுட்டுருவாங்க. அப்போ எதிரியை நம்ம ஃபேஸ் பண்ண போக நம்மளுக்கு மரியாதை குறைவு வந்துடக்கூடாது. அதுக்கு பதிலாக போட்டியில் நீங்கள் ஜெயிக்கலாம். ஒரு தொழில் போட்டியில், அறிவு போட்டியில், ஜாப் போட்டியிலலாம் நீங்கள் ஜெயிக்கலாம். எக்ஸாம்ஸில் ஜெயிச்சுக்கலாம், நல்லா மேலே வந்துக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு லவ்லியாக இருக்கும். அப்போது போட்டி வெற்றி அப்படிங்கிற போது ஓகே. அதே மாதிரி ஏழாம் வீட்டில் நமக்கு கேது இருக்கிறான். அந்த ஏழாம் வீட்டில் கேதுவோட போய் சூரியன் சேருவான். அப்போ அந்த திருமண வாழ்க்கை, நண்பர்கள், இவங்களுக்குள்ளார கொஞ்சம் எரர் ஆகும். நீங்கள் வந்து இந்த ஆவணி மாதம் முழுவதுமே ஆகஸ்ட் பதினேழுலேருந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் வந்து ஆவணி மாசத்துல சிம்ம ராசியில் இருப்பார். அவர் கேதுவை கடந்து அந்த பக்கம் கன்னி ராசி வர்ற வரைக்கும் மனைவியோட, கணவனோட, நண்பர்களோட, பாய் ஃப்ரெண்டோட, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறீங்களா, அதெல்லாம் அப்படியே கேஷுவல் திருப்பீங்கன்னா யுத்தம் வந்துடும். அனுசரிச்சு போயிருங்க. என்னவாக இருந்தாலும் நண்பர்களோடையும் பிசினஸ் பார்ட்னர்ஸோடையும் மனைவியோடையும் அனுசரிச்சு போயிடுறீங்க. கடனா, கவலையா, எதிரியா, நோயா, போட்டியா, பொறாமையா, அதெல்லாம் ஜெயிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ business concentration extraordinary, personal concentration emotional வேண்டாம், கௌரவ பிரச்சனை வேண்டாம். பாருங்க எவ்வளோ அழகா அப்படியே ஒவ்வொரு ராசி கட்டமாக மனசை வச்சுட்டு கும்பராசியில் ஆரம்பிச்சு அப்படியே சிம்மராசி வரைக்கும் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு வச்சு அப்படியே உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். இப்போ அடுத்த பார்ட்டுக்கு போயிறதுக்கு முன்னால் நம்பர் நான் எப்பொழுதும் சொல்கிறதா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வர வரட்டும் பாருங்க. ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா, நான் சொல்றது தவறாக இருந்தால் வேற ஏதாச்சும் அஸ்ட்ராலஜி சொன்னார்னா கூட என்னால் விளக்க சொல்ல முடியும். என்ன காரணம், நாம சொல்கிற ஒவ்வொன்றுக்கும் பாயிண்ட் இருக்கு. உதாரணத்துக்கு எட்டாம் வீட்டில் கேது இருக்கானே தப்பு அப்படின்னா, மூன்றுக்கு அதிபதி எட்டாம் வீட்டில் மறைந்து தன் சொந்த வீட்டை பார்க்கறது ராயல். அப்போ கும்பராசிக்கு எட்டாம் வீட்டில் கேது இருந்தால் தப்பு இல்லை. அப்போ அந்தந்த ராசிக்கு யா எந்த வீட்டுக்கு அதிபதி எங்க இருக்கிறான், அவன் யாரை பார்க்கறான், இவ்வளவு விஷயத்தில் கோத்ரூ பண்ணி தான் நம்ம ஒரு பலன் சொல்லலாம் அஸ்ட்ராலஜிக்கல். அதே மாதிரி ஆன்மீகம், தெய்வீகம், தியானம், இந்த மாதிரி ஏதாச்சும் நான் உங்களுக்கு சொன்னேன்னா அதெல்லாம் அப்சல்யூட்லி ட்ரூத், அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகும். இப்போ முருகனை வழிபட்டீங்கன்னாங்க எந்த பிரார்த்தனை வேணாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இப்போ உதாரணத்துக்கு திருப்பதி பாலாஜி கோயிலில் போய் ஒரு ப்ரேயர் வச்சுட்டு வர்றீங்க, எனக்கு பணம் வேணும், அது வேணும், இது வேணும். பட் திருப்பதி பாலாஜிட்ட போக முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் திருப்பதி பாலாஜி போய் என்ன ப்ரேயர் வச்சுட்டு இருந்தீங்களோ அது ஒரு பேப்பரில் எழுதுங்க. அந்த பேப்பரை லேமினேட் பண்ணிடுங்க. கொண்டு போய் முருகர் கோயிலில் போய் உட்காந்துட்டு முருகர் சாமி முன்னால் வச்சிருங்க. வச்சுட்டு அந்த அந்த ப்ரேயரை முருகர் கோயிலுக்கு போகிறதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருங்க. வீட்டில் காலையில் மூணு தடவை, நைட் மூணு தடவை படிச்சு கொடுங்க. அந்த முருகர் அந்த பிரார்த்தனையை வேகமாக நடத்தி கொடுத்துருவார். அப்போ வேகமாக ஜெயிக்கணும்னா முருகன், பெரிய ரீச் ஆகுனா திருப்பதி பாலாஜி, நீண்ட ஆயுளோடு இருக்குன்னா சிவன், ஒரு யுத்தம் போராட்டத்தை ஜெயிக்கணும்னா பார்வதி. பாருங்க, இது மாதிரி அந்த கடவுளை வழிபடுறத விட நம்ம இந்து மதத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐடியாஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக புரியிற மாதிரி எளிதாக சொல்லிடுவேன், ஜிபூபாலாம் சொல்லாமல். அப்போ என்னோட ட்ராவல் பண்ணினாங்க மனத்தெளிவு, ஆன்மீகம், நம்ம தியானத்தில் நம்ம வேற லெவல். எங்களோட தியானம் கற்றுட்டவங்க எல்லாருமே வேற மாதிரி ட்ராவல் இருக்காங்க ஆக்சுவலாக, அது எல்லா பிளான்லேயுமே. அப்போ அதனால என்னோட ட்ராவல் பண்ணுறங்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். என்னோட ட்ராவல் பண்ணுங்க நம்பர்ல. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறேன். இது எப்படின்னா நம்பர்ல இப்போ நம்மளுக்கு வந்து ஆயுசு கட்டி, ஏன்னா குருமங்கள யோகம் ஆயுள் ஸ்தானத்துக்கு, ஆயுள்காரகன் சனியை உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பார்க்கிறான். அப்போது உடம்பு நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அறிவும் திறமையும் புத்திசாலித்தனத்துக்கெல்லாம் எந்த குறையுமே இல்லை. தொழிலும் தொழில் லாபம் கிரேட்டாக இருக்குது. எல்லாத்த விட தொழில் லாபம், லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறான், லாபஸ்தானத்தை லாபஸ்தானாதிபதி குரு பார்க்கிறான், ராசிய சனி வக்கரமடைந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறான், அதுவாக சுக்கிரனும் குருவோட ஒட்டிட்டு லாபஸ்தானத்தை பார்க்கிறான். அப்ப நான்கு கிரகங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கிறான். அவசியம் பிளான் பண்ணுங்க. பெருத்த லாபம், பெருத்த வெற்றி, பெருத்த பணம், ப்ரொமோஷன், வேற நாடு, வேற வாழ்க்கை, கடனை வண்டி வாங்குறது, கடனை க்ளோஸ் பண்றது, கடனை சொத்து வாங்குறது, ஒரு பெரிய ஒரு வெற்றி அடையுதுன்னு நிறைய விஷயங்களுக்கு தொழிலையும் பர்சனல் லைஃப்லையும். அப்போ உங்க ஜாதகத்தையும் போய் பார்த்து நல்லா அஸ்ட்ராலஜர் பாருங்க. பார்த்துட்டு நல்லா பிளான் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை நோக்கிய பயணத்துல நீங்க அழகாக போகலாம். ஒருவேளை உங்களை யாரும் கைடு பண்ணல, ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாசத்தை நீங்கள் பயன்படுத்தினா ஒரு ஆறு மாதம் ஒருவருடைய இலக்கை கூட இந்த ஒரே மாசத்துக்கான அஸ்திவாரமாக எடுத்துட்டு போயிடலாம். ஒரு பெரிய வெற்றி கும்பராசிக்கு காத்துட்டு இருக்கு. ஆனால் ஜாதகத்துல இருக்குதான்னு பாருங்க. ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கலையா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். அஸ்ட்ராலஜிக்கலா தேவைப்பட்டா மெடிடேஷன் தேவைப்படுதா நான் அது உங்களுக்கு கத்துத்தரேன். அப்போ ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு வாழ்க்கையை துவங்குறதுக்கான அருமையான மாதம் கும்பராசிக்கு. அது மட்டும் இல்லை, விரையாதிபதி சனி உங்களுக்கு தனகுடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறான், அவன் வக்கரம் அடைஞ்சிடறான். விரையாதிபதி வக்கரம் அடைஞ்சிட்டான்னு என்ன அர்த்தம்? சுப செலவுகள், சுப விருத்தி, சுப வாழ்க்கை, ஒரு பியூட்டிஃபுல் வாழ்க்கை தான் அந்த விரையாதிபதி சனி வக்கரத்தையும் தர்றான். அப்போ ஜென்ரலாக பார்த்துனாங்க எக்ஸ்ட்ரீமாக தொழில் வாழ்க்கையில, தொழில் லாபத்தை பேச்சுவார்த்தையில, டிஸ்கஷன்ல, திறமையை காட்டுறதுல, ப்ரூவ் பண்றதுல பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கு. ஆனால் நண்பர்கள், கூட்டாளிகள், ஒய்ஃபு, பார்ட்னர்ஸு, ஜஸ்ட் எமோஷனே இல்லாமல் கடந்து போயிடும். ஆகஸ்ட் மாதம் மட்டும் இல்லை, செப்டம்பர் பதினேழு ஆவணி ஒன்றாம் தேதி வரைக்கும் கூலாக கிராஸ் ஆகி போயிடும். அதை தவிர பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான மாதம் இந்த மாதம் கும்பராசிக்கு. நட்சத்திர பிரகாரம் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கிற அவிட்ட நட்சத்திரமாகட்டும், சதய நட்சத்திரமாகட்டும், ஈவன் பூரட்டாதி எல்லாத்துக்குமே இது ஈக்குவலாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நன்றி மேலே.